ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான nifty அனாலிசிஸ்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட் வீடியோஸில் என்னென்ன சொல்லியிருந்தோம், ஸோ அது எப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். பட் அதுக்கு முன்னாடி last few weeks, I mean last one வீக்காக என்னால் வீடியோஸ் மேக் பண்ண முடியல ப்ராப்பராக. லாஸ்ட் வீக் நான் சரியாக வீடியோஸ் போஸ்ட் பண்ண முடியல. So due to some personal ப்ராப்ளம்ஸ்னால என்னால் வீடியோஸ் போஸ்ட் பண்ண முடியல. அண்ட் இதுக்கப்புறம் வீடியோஸ் கண்டினியூஸாக வருங்கிறதையும் சொல்லிக்கிறேன். அண்ட் இதுக்கப்புறம் வீடியோஸுங்கிறது பர்ஃபெக்ட்லி ஆன் டைமில் வருங்கிறத நினைக்கிறேன். சப்போஸ் அந்த வீடியோஸ்க்கு வராத டைமில் அப்டேட்ஸ் எல்லாமே நான் டெலிகிராம் குரூப்பில் கொடுத்துட்டேன். சப்போஸ் டெலிகிராம் குரூப்பில் யாராச்சும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா links are given in the description, வேணுங்கிறவங்க செக் அவுட் பண்ணி பாருங்க. அது கம்ப்ளீட்லி ஃப்ரீ தான், அங்கே ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ டெலிகிராம் குரூப்பில் நான் லாஸ்ட் ஃப்ரைடே அன்னைக்கு கொடுத்திருந்த குரூஷியல் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நிஃப்டிக்கு 25,250யும் அண்ட் பேங்க் நிஃப்டிக்கு 51,450 நான் கொடுத்துருப்பேன். அண்ட் நிஃப்டியோட 250 பாயிண்ட்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். அதை மீன் 25,250 பாயிண்ட்ஸ் வந்துட்டு எக்ஸாக்ட்லி இந்த ரீஜன். அண்ட் நம்ம கொடுத்துருந்த பாயிண்ட்ஸ் வந்துட்டு மார்க்கெட்ஸில் நல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் ஆக்ட் ஆகி இருந்துச்சு. ஸோ இதுக்கு மேலே இருக்கிறப்பையும் இதுக்கு கீழே இருக்கிறப்பையும் நீங்கள் ரெஸ்பெக்டிவ் சைட்ஸில் கால் ஆர் புட் ஆப்ஷன் சைடில் மூமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு சொல்லியிருப்பேன். பட் மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒரு மாதிரி சைடு வேஸ்லேயே மூமெண்டம் கொடுத்துருந்தாங்க. பட் நீங்கள் இந்த பாயிண்ட்ஸில் புட் சைடில் போயிருந்தீங்க அப்படின்னா you may become a profitable trader. But still அன்னைக்கான டேல உங்களால் ப்ராஃபிட்டபுளாக இருந்திருக்க முடியும். ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு 50 பாயிண்ட்ஸ் வரைக்கும் மேக்ஸிமம் கேப்சர் பண்ணியிருக்க முடியும். பட் கன்சால்டேஷனுங்கிறதுனால நீங்கள் எந்த சைடில் போயிருந்தீங்கனாலும் உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் அடிக்கிறதுக்கான சான்சஸ் இருந்திருக்கும். பட் ஸ்டில் ஒரு ஸ்லைட்லி அவுட் சைடு சான்ஸ் இருந்திருக்கு நீங்கள் ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு நேற்றுக்கான வீடியோஸை பார்த்துருந்தீங்கன்னா. Okay fine. நாளைக்கான மார்க்கெட்ஸில் nifty எந்த மாதிரி மூமெண்டம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத பார்த்தோம்னா, ஸோ இப்போதைக்கு nifty வந்துட்டு நமக்கு ப்ரீவியஸ் ஹைஸ் எல்லாம் கிராஸ் பண்ணி ஃபர்தராக மார்க்கெட்ஸ் மேலே போயிட்டு இருக்காங்க. 25,000 தான் ப்ரீவியஸ் ஹைஸாக இருந்துச்சு, 25,100. ஸோ அதை கிராஸ் பண்ணி மேலே போயிருக்காங்க. பட் இங்கேருந்து வந்த இந்த மூமெண்டம் கொஞ்சம் சாப்பியாக இருக்குது. லைக் இந்த மாதிரி வந்துட்டு கரெக்ஷன்ஸ் வந்து வரல. இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், இங்கே ஒரு கேப் இருக்குது, இங்கே ஒரு கேப் இருக்குது, இங்கே ஒரு கேப் இருக்குது, இந்த இடத்துல ஒரு கேப், இந்த இடத்துல ஒரு gap. So what I think is markets இந்த இடத்துல ஒரு இம்பேலன்ஸான மூமெண்டம் கொடுத்துருக்கு. ஸோ ஒரு ரீட்ரேஸ்மெண்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம். அப் டு ஒரு 50% வரைக்கும் ரீட்ரேஸ்மெண்ட்டை எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த லெக்கோட லோஸ்ட் டு ஹைஸ் நம்ம மார்க் பண்ணோம் அப்படின்னா எக்ஸாக்ட்லி லோஸ்ட் பாயிண்ட் இங்கே அண்ட் ஹையஸ்ட் பாயிண்ட் இங்கே. ஸோ இதோடைய 50%ன்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு 24,500 வரைக்கும் மார்க்கெட்ஸ் கரெக்ஷன் கொடுக்கறதுக்கான ஒரு சான்சஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ இது நாளைக்கும் நடக்கலாம், இல்லை இந்த வீக்குள்ளேயும் நடக்கலாம். ஸோ இந்த வீக்குக்குள்ளே நான் வந்துட்டு ஒரு சின்ன டவுன் சைடு மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அப் டு 24,580 ஒரு 24,600 சம்திங் அந்த ரேஞ்ச் கிட்ட மார்க்கெட் சப்போர்ட் எடுத்துட்டு திருப்பி மேலே போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. So to be precise exactly எந்த இடத்துல நம்ம இந்த ரிவர்ஸில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப இந்த பாயிண்ட்ல நமக்கு வந்துட்டு ஒரு கேப்பிங் ரீஜியன் தெரியுது. So markets if in case இங்கேருந்து ஒரு டவுன் சைடு மொமெண்டம் கொடுத்தாங்கன்னா இந்த கேப்பிங் ரீஜியன் வரைக்கும் மார்க்கெட்ஸ் மேபி டச் ஆகிட்டு அங்கேருந்து ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. சப்போஸ் இதையும் பிரேக் பண்ணாங்கன்னா ஃபர்தராக கீழே வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதுதான் நெக்ஸ்ட் வீக்குக்கான என்னுடைய அனாலிசிஸாக இருக்கும். அண்ட் then நாளைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் சிம்பிள்.
கன்சாலிடேஷன் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன வழக்கமாக பண்ணுவோமோ அதுதான். ஸோ ஹையஸ்ட் அண்ட் லோஸை மார்க் பண்ணிக்கோங்க ப்ரீவியஸ் டேஸோடது. ஸோ ப்ரீவியஸ் டேஸோட ஹைஸ் வந்துட்டு ஆல்மோஸ்ட் 25,260 அண்ட் லோஸ் பார்த்தீங்கன்னா 25,200. ஸோ இந்த ரெண்டு லெவல்ஸை மார்க் பண்ணிக்கோங்க. அப்பர் சைடில் கட் ஆகிறப்ப நம்ம ஃபர்தராக ஒரு அப்பர் சைடு மட்டுமையும், டவுன் சைடில் கட் ஆகிறப்ப நம்ம ஃபர்தராக ஒரு டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். And that is it. Nifty இதை தாண்டி பெருசாக பேசுறதுக்கு எதுவும் இல்லை. And then moving forward to banknifty. So இது பேங்க் நிஃப்டியோட 15 மினிட் சார்ட். ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நேத்திக்கான வீடியோவில் நம்ம சொல்லியிருந்த க்ரூஷியல் பாயிண்ட், ஐ மீன் நேத்திக்கான டெலிகிராம் குரூப், ஃப்ரைடே அன்னைக்கு போட்டிருந்த டெலிகிராம் குரூப்பில் நம்ம சொல்லியிருந்த க்ரூஷியல் பாயிண்ட் 51,450. ஸோ 51,450ஓட பாயிண்ட் எங்கே வருது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப எக்ஸாக்ட்லி இந்த ரீஜன். ஸோ மார்க்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட எத்தனை தடவை ரெசிஸ்டன்ஸ் எடுத்திருக்கு அப்படிங்கிறத உங்களால் பார்க்க முடியும். ஸோ இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட நீங்கள் டவுன் சைடில் சப்போஸ் ட்ரேட் எடுத்திருந்தீங்கன்னா இந்த ஏரியா கிட்ட உங்களால் ஆல்மோஸ்ட் 200 பாயிண்ட்ஸ் வரைக்கும் கேப்சர் பண்ணியிருக்க முடியும். ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப பேங்க் நிஃப்டியில் நமக்கு ரெண்டு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஒன்று இந்த இடத்துல இங்கே மார்க்கெட் ஷிஃப்ட் கொடுத்து திருப்பி இங்கே உள்ளே வந்திருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் ட்ரேட் எடுத்திருந்தீங்கன்னா ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி டவுன் சைடில் போகிறதுக்கு. ஸோ நாளைக்கான மார்க்கெட்ஸில் பேங்க் நிஃப்டி எப்படி மொமெண்டம் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது, நெக்ஸ்ட் வீக் எந்த மாதிரி கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு பார்க்கறதுக்காக கொஞ்சம் ஹை டைம் ஃப்ரேம் போய்க்கலாம். ஸோ மார்க்கெட்ஸ் இங்கேருந்து ஒரு நல்ல ஃபால் அண்ட் அதுக்கப்புறம் ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் அண்ட் இந்த கேப்பை கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணிட்டாங்க. இந்த கேப்பை கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணிட்டு இந்த இடத்துலேருந்து ஒரு ரிவர்சலுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஃபிபோனாச்சி டூவில் யூஸ் பண்ணி ஹைஸ் டு லோஸ் நம்ம மார்க் பண்ணோம் அப்படின்னா எக்ஸாக்ட்லி மார்க்கெட்ஸ் வந்துட்டு 50% ரீஜன் பக்கத்தில் இருக்காங்க. ஸோ ஒன்ஸ் இந்த 50% ரீஜனை அப்பர் சைடில் பிரேக் பண்ணுற பட்சத்தில் நம்ம வந்துட்டு ஃபர்தராக ஒரு அப்பர் சைடு மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த 50% ரீஜனோட கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஆல்மோஸ்ட் 51,500. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் க்ரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது 51,500. ஸோ ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் 51,500க்கு மேலே சஸ்டெயின் ஆனாங்கன்னா we can expect some upper side momentum. Or else markets அது கீழே சஸ்டெயின் ஆகிறப்ப நம்ம வந்துட்டு ஃபர்தராக ஒரு டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் இதை தாண்டி பெருசாக எதுவும் பேங்க் நிஃப்டியை பற்றியும் பேசுறதுக்கு எதுவும் இல்லை. ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் 51,500 தாண்டி கிராஸ் ஆகி மார்க்கெட்ஸ் போகட்டும், நீங்கள் வந்துட்டு அப்பர் சைடில் மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆர்எல்ஸ் அது கீழே சஸ்டெயின் ஆகிறப்ப டவுன் சைடில் மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் இந்த இடத்துலையும் நமக்கு வந்துட்டு ஒரு ஈக்குவல் லோஸ் மாதிரியான ஒரு ஃபார்மேஷன் இருக்குது. ஸோ மார்க்கெட் ஃபர்தராக கீழே வந்தாங்கன்னா இந்த லோஸை மிட்டிகேட் பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது, which is around 49,660. So that is it for banknifty. And then come to lower time frame. So இந்த பாயிண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா அண்ட் அகைன் நம்ம நிஃப்டியில் பேசின மாதிரியே தான் ஒரு கன்சாலிடேஷன் ரீஜன் அண்ட் அந்த மார்க்கெட்டோட ஹைஸ் அண்ட் லோஸை நம்ம மார்க் பண்ணுறப்ப lowest point could be around 51,250 and highest point will be around 51,500. So இந்த ரெண்டு ரீஜனுக்குள்ள தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் டவுன் சைடில் ஒரு கேப்பும் இருக்குது. ஸோ மோஸ்ட் லைக்லி டவுன் சைடில் பிரேக் பண்ணி இந்த கேப்பு கிட்ட எங்கேயாச்சும் ஒரு பாயிண்ட்ஸில் சப்போர்ட் எடுத்துகிட்டு ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த கேப்போட coordinates starting from 51,250 to 51,200. So once இந்த ரீஜன் கிட்ட வந்தாங்கன்னா we can expect some upper side momentum. And இவ்வளோ தான் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.